அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் கொலை வழக்கில் நேற்றைய தினம் நீதிமன்றம் அதிரடியான உத்தரவுகளை எல்லாம் பிறப்பித்திருந்தது. தமிழக அரசை நோக்கி நிறைய கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருந்தது. அதை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். அதை தொடர்ந்து நேற்றைய தினம் என்ன நடந்தது அப்படின்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் அஜித்குமாருடைய தாயாரை தொடர்பு கொண்டு அவரிடம் பேசிய அந்த காட்சிகள் எல்லாம் வெளியானது. அதே போன்று அஜித்குமாருடைய சகோதரர் நவீனுடன் உரையாடிய காட்சிகளும் வெளியானது. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, அஜித்குமாருடைய தம்பி நவீனுக்கு அரசு பணி வழங்கப்பட்டிருப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒரு புறம் இந்த செய்திகள் வெளியாக, இன்னொரு புறம் தமிழக அரசு தீவிரமாக நடவடிக்கை எடுத்துவிட்டது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உடனடியாக நடவடிக்கை எடுத்து விட்டார் என்று திமுகவினர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு சாதனையை திராவிட மாடல் அரசு படைத்து விட்டது போன்று ஒரு பரப்புரையை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். வழக்கை சிபிஐக்கு மாற்றிவிட்டதாக நேற்றைய தினம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். பார்த்தீர்களா? நாங்கள் எடப்பாடி பழனிசாமி போல் இந்த வழக்கை மூடி மறைக்காமல், குற்றவாளிகளை பாதுகாக்காமல் உடனடியாக நாங்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டோம், அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டோம், அது மட்டுமல்லாமல் வழக்கை சிபிஐக்கே நாங்கள் மாற்றிவிட்டோம் என்றெல்லாம் திமுகவினர் பேசுகிறார்கள். உண்மையில நம்ம சில செய்திகளை இந்த இடத்தில் இந்த நேரத்தில் பேச வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் இப்போதல்ல, தொடர்ந்து திராவிட மாடல் அரசு இந்த மோசடித்தனமான ஒரு பரப்புரையை தான் செய்து வருகிறது. இப்போ இந்த சம்பவம் அஜித்குமார் கொலை வழக்கு, இதை திராவிட மாடல் அரசு அஜித்குமார் மீதுள்ள அக்கறையாலோ இல்லை தவறு நடந்து விட்டது என்பதை உணர்ந்தோ இந்த நடவடிக்கைகளை எடுத்தார்களா என்று கேட்டால், உண்மையிலே அவர்கள் உளமாற இந்த நடவடிக்கையை எடுத்திருந்தார்கள் என்றால் நேற்றைக்கும் இன்றைக்கும் எடுத்திருக்க மாட்டார்கள். சம்பவம் நடந்த அன்றே எடுத்திருப்பார்கள். ஆனால் சம்பவம் நடந்த நான்கு நாட்கள் கழித்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். ஏன் நான்கு நாட்களாக பேசாமல் அமைதி காத்தார் ஸ்டாலின் அவர்கள் என்கிற கேள்விக்கான பதிலை அவர் சொல்ல வேண்டும். அவர் முதலமைச்சருங்க, எல்லாவற்றையும் அறிந்துதானே அவர் பதில் சொல்வார். அப்படித்தானே பதில் சொல்ல முடியும். ஒரு பொறுப்பான ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய நபர் என்ன நடக்கிறது, வழக்கினுடைய தன்மை என்ன, உண்மைத்தன்மை என்ன என்பதை அறியாமல் அவர் எப்படிங்க பதில் சொல்வார் என்று இவர்கள் பேசலாம். சரி, அந்த கருத்தில் நியாயம் இருக்கிறது என்று சொல்லி நாமும் வைத்துக் கொள்வோமா? அது ஒரு புறம் இருக்கட்டும். நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் என்ன நடந்தது? நீதிமன்றத்தில் நடந்த வாதங்கள் அடங்கிய அந்த காணொலிகள் எல்லாம் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அரசு தரப்பு வழக்கறிஞர் பதில் சொல்ல முடியாமல் திணறி இருக்கிறாருங்க.
ஒரு மூத்த வழக்கறிஞர் அவர். அவர் வந்து உண்மையிலே எதுக்குடா அரசு வழக்கறிஞராக மாறினேன் என்று சொல்லி அவர் வந்து வருத்தப்பட்டிருப்பார் நேற்றைய தினம். உண்மையிலேயே அவர் ஒரு அறம் சார்ந்த வழக்கறிஞராக இருந்திருந்தார் என்றால், இல்லை என்றால் மற்ற சாதாரண திமுக வழக்கறிஞர் போல் இருந்தார் என்றால் அவருக்கு இது ஒரு பொருட்டாகவே இருக்காது. ஏனென்றால் அந்த வழக்கறிஞர் கொஞ்சம் மூத்த வழக்கறிஞர், ஓரளவுக்கு நல்ல வாதங்களை வைக்கக்கூடிய வழக்கறிஞர் என்கிற செய்திகள் எல்லாம் வருகிறது. அப்போ அவர் நேற்றைய தினம் தலை குனிந்து நின்றிருக்கிறார், திணறி இருக்கிறார். ஐம்பது கேள்விகள் நீதிபதி கேட்டால் இரு ரெண்டு கேள்விகளுக்கு தான் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய வாதத்திறன் நேற்றைய தினம் இருந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் தவறு நடந்திருக்கிறது, தவறை மூடி மறைக்க வேண்டும், தவறை எக்ஸ்போஸ் செய்ய வேண்டும் என்றால் அவர் செய்திருப்பார். ஆனால் இங்கே தவறை மூடி மறைக்க வேண்டிய ஒரு இடத்திற்கு அரசு வழக்கறிஞர் தள்ளப்படுகிறார். அப்போ தலை குனிந்தே நிற்கிறார். நீதிபதிகளுடைய எந்த கேள்விக்குமே அவரால் சரியாக பதில் சொல்ல முடியவில்லை. அதனால்தான் நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னார் நேற்றைக்கு, தமிழக அரசு உண்மையை மூடி மறைக்கிறது, நீங்கள் உண்மையை முழுவதுமாக சொல்லல, யாரை பாதுகாப்பதற்காக இந்த வேலையை செய்கிறீர்கள் என்கிற கேள்விகளை எல்லாம் நீதியரசர் கேட்டார் என்றால் அது சாதாரணமான கேள்வி அல்ல. இந்த வழக்கை மூடி மறைப்பதற்காக திமுக அரசு அத்தனை முயற்சிகளை எடுத்ததன் விளைவுதான் நீதியரசர் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை நேற்றைய தினம் முன்வைத்ததற்கான காரணம். ஏன் சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டது? அஜித்குமாருடைய தாயாருக்கு அழைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சாரிம்மா, ரொம்ப சாரிம்மா என்று ஏன் பேசினார்? நடக்கக்கூடாதது நடந்து விட்டது என்று அஜித்குமாருடைய சகோதரரிடம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியதற்கு காரணம், இவர்களுக்கு அவர்கள் மீது உள்ள அக்கறை எல்லாம் கிடையாது, நீதிமன்றத்தில் இவர்கள் அம்பலப்பட்டது மட்டும்தான் காரணம். நீதிமன்றத்தில் இவர்கள் அம்பலப்படவில்லை என்றால் அஜித்குமார் மாரடைப்பு வந்து மரணம் அடைந்து விட்டார், அஜித்குமார் வலிப்பு வந்து மரணம் அடைந்து விட்டார் என்று சொல்லி இந்த வழக்கை மூடியிருப்பார்கள். ரெண்டு நாள் சமூக வலைதளங்களில் பேசியிருப்பார்கள் சிலர். இது அதோடு மூடி மறைக்கப்பட்டிருக்கும். இன்னொரு பிரச்சனையை கொண்டு வந்து இதை திசை திருப்பி இருப்பார்கள். இப்போ நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு கடுமையாக கண்டித்திருக்கிறது தமிழ்நாடு அரசை நேற்றைய தினம். அதன் விளைவாகத்தான் இதுக்கு மேலேயும் நாம் இந்த தவறை மூடி மறைப்பதற்கான முயற்சிகளை எடுத்தால் நாம் சிக்கிக் கொள்வோம், மேலும் மேலும் மக்கள் மன்றத்தில் நாம் அம்பலப்படுவோம் என்பதை உணர்ந்துதான் இந்த நடவடிக்கைகள் இந்த நடவடிக்கைகள் அத்தனையும் கண்துடைப்பு நடவடிக்கைகள் தான். அதை நேற்றைய தினம் நீதியரசர்களை சொன்னார்கள். காவலர்களை கைது செய்திருக்கிறார்கள் இல்லையா, அது வெறும் கண்துடைப்பு நடவடிக்கை தான் என்று. அது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கையும் கண்துடைப்பு நடவடிக்கை தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிற போது சொல்கிறார், எல்லோரையும் கைது செய்து விட்டோம், தவறு செய்கிற எல்லோரையும் கைது செய்து விட்டோம். யாரெல்லாம் தவறு செய்தார்கள், இதிலே சம்பந்தப்பட்டது யாரெல்லாம்? அந்த ஆறு பேர் ஆறு பேர் மீது புகார் இருக்கிறது இல்லையா, காவல் காவல்துறை சார்ந்த ஆறு பேர், அதில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு நபர் அவர் என்ன ஆனார்னு தெரியல, அதுவும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்போ அவர்கள் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டவர்களா? எஸ்பிஐ காத்திருப்போர் பட்டியலில் வைத்திருக்கிறார்களாம். ஏன், எதுக்கு காத்திருப்போர் பட்டியல்?
அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவர் மீது நடவடிக்கை எடுங்கள், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்கள், துறை ரீதியான நடவடிக்கை மட்டுமல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்கள். எஸ்பி எதன் அடிப்படையில் உத்தரவு பிறப்பித்தார் என்பதை வெளிக்கொண்டு வாருங்கள். டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களா? டிஸ்மிஸ் பண்ணுங்க. அவருக்கு உத்தரவு பிறப்பித்தது யார்? எஸ்பியாகத்தான் இருப்பார். கேளுங்க, விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வாருங்கள். எஸ்பிக்கு உத்தரவு பிறப்பித்தது யார்? தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு நபர் இதிலே, ஒரு அதிகாரி இதிலே சம்பந்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வருகிறது. சமூக வலைதளங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. அதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு இருக்கிறது. மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகம் இருக்கிறது, மக்கள் மன்றத்தில் ஒரு சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. இப்போ அஜித்குமார் எதற்காக அடித்து கொலை செய்யப்பட்டார்? அதற்கு காரணம் என்ன சொல்லப்படுகிறது? நகை திருட்டு. அதுதானே நகை திருட்டு வழக்கு தானே. அந்த நகை மீட்கப்பட்டதா? நகையை மீட்டெடுத்து விட்டீர்களா? அஜித்குமார் தான் நகையை திருடினான் என்று சொல்லிதானே அவன் மீது இந்த தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டதாக தகவல், அதுதானே செய்தி, அப்படித்தானே சொல்கிறீர்கள். அப்ப அந்த நகையை மீட்டு விட்டீர்களா? அஜித்குமார் அடிச்சு கொன்னுட்டீங்க இல்லையா? நகையை மீட்டு விட்டீர்களா? எங்கே இருக்கிறது அந்த நகை? புகார் கொடுத்த அந்த பெண் யார்? அந்த பெண்ணின் மீது நிறைய சந்தேகங்கள் வைக்கப்படுகிறது இந்த வழக்கு சார்ந்து. இந்த நகை திருட்டு போன சம்பவம் என்பது வெளியே சொல்றது தான் அப்படி இருக்கு. ஆனால் தகவல் உண்மையான சம்பவம் அங்கே நடந்த செய்தி என்பது வேறு என்று சில செய்திகள் சொல்லப்படுகிறது பலராலும். அஜித்குமாருக்கும் அந்த பெண்ணுக்கும் அந்த இடத்தில் வாக்குவாதம் நடந்திருக்கிறது. அதற்கு ஒரு பழிதீர்க்கும் நடவடிக்கையாகத்தான் இந்த பெண் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மேலிட தொடர்பை பயன்படுத்தி இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் சந்தேகங்கள் எழுப்பப்படுகிறது. இது மக்கள் எழுப்பக்கூடிய சந்தேகம். சமூக வலைதளங்கள் முழுக்க கடந்த ரெண்டு நாட்களாக இந்த இந்த சந்தேகம், இந்த கோணத்தில் பலரும் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்கள். ஒரு ஐநூறு ரூபாய்க்காக அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான் என்கிற சந்தேகங்களை வழக்கறிஞர்களும் முன்வைக்கிறார்கள். அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பது நமக்கு தெரியாது. அதை தமிழக அரசு தான் தீவிரமாக விசாரித்து இந்த சந்தேகத்தினுடைய உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வர வேண்டும். புகார் கொடுத்த அந்த பெண்ணை பற்றி எந்த ஊடகங்களும் பேசல. அவர்கள் பற்றிய அந்த செய்திகள் வெளியே வரவே இல்லை. அவர் ஒரு நேர்காணலை கொடுக்கிறார், ஒரு சில செய்திகளை பேசுகிறார் இந்த அஜித்குமார் மீது கொடுத்த புகார் குறித்து. அப்போ அதில் கூட அவர் முகத்தை மறைத்தான் இருக்கிறார், தாயாருடைய முகம் தெளிவாக இருக்கிறது. சரி, அதுக்குள்ளாடி நம்ம போக வேண்டாம் வச்சுக்கோங்களேன். அது பெண்கள் புகார் கொடுக்கிற போது ஒரு பெண்ணினுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்லையா என்கிற ரீதியில் அப்படி கொடுத்திருப்பார் என்றெல்லாம் சிலர் சொல்லுவார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும், அதை அதை அந்த கருத்தை நம்ம மதிக்கிறோம், அந்த கருத்து அப்படியே இருக்கட்டும், அதுக்குள்ளாடி நம்ம போகலை. ஆனால் அந்த பெண் விசாரிக்கப்பட வேண்டிய நபரா இல்லையா? அவரிடமிருந்து தானே இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அவர் கொடுத்த புகார், இப்ப புகாரை எங்கே கொடுத்தார், அந்த புகாரை வாங்கியது யார், இது குறித்த தகவல்கள் கூட இதெல்லாமே ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்க வேண்டும். ஆனால் இது எதுவுமே பேசு பொருளாக மாறவில்லை. இப்போ வெறும் எஸ்பிஐ காத்திருப்போர் பட்டியலுக்கு நீக்கியதோடு இந்த வழக்கின் உண்மைத்தன்மை வெளியே வந்து விடாது. அதை தாண்டி யார் இருக்கிறார்? அதை தாண்டி அதிகார மையம் யார்? உண்மையிலேயே இது ஒரு நகை திருட்டு வழக்காக இருந்தால் கூட, ஒரு நகை திருட்டுக்காக ஒரு பத்து பவுன் நகையை திருடியதற்காக ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து இப்படி தூக்கி போட்டு அடித்து படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு நடக்குமா? எத்தனையோ நகை திருட்டு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இதை விட அதிக அளவிலே நகை திருட்டு சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. அதெல்லாம் இப்படிதான் கையாண்டதா காவல்துறை? இப்படிதான் எல்லாரையும் நகை திருட்டு வழக்கில் வரக்கூடிய எல்லோரையும் இப்படிதான் ஸ்பெஷல் டீமை வைத்து அடித்து படுகொலை செய்தார்களா? இல்லை. அப்போ இதுல வேற ஏதோ ஒரு காரணம் இருப்பதற்கான சந்தேகங்கள் இருக்கிறது. இவ்வளவு சந்தேகங்கள் இருக்கிற போது இது எல்லாவற்றையும் அப்படியே கடந்து சென்று விட்டு இது எதற்குமே பதில் கொடுக்காமல் அமைதி காத்துவிட்டு திடீர்னு வந்து முதலமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து விட்டார் என்றால் எப்படி பார்ப்பது அதை நாம்? இதே ஒரு பெரிய விவாத பொருளாக பேசு பொருளாக மாற்றியிருக்க வேண்டிய ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நம்ம அண்ணன் கார்த்திகை செல்வன் அவர்கள், அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள், நெல்சன் சேவியர் எல்லாம் எங்க போனீங்க? ரொம்ப பொங்குவீங்க போராளிகள் நீங்கள். கடந்த ஆட்சி காலத்தில் எல்லாம் அவ்வளவு பொங்கிய போராளிகள் ஆயிட்டே நீங்கள். நீங்கள் எல்லாம் வெறும் ஒரு பத்திரிகையாளர் போன்று மட்டும் செயல்படல, போராளிகளாக செயல்பட்டவர்கள் இல்லையா? இந்த செந்தில்வேல் என்ற ஒரு நபர், அவர் வந்து ஊடகங்களில் போய் பேசுறாரு, பத்திரிகையாளருங்கிற போர்வையில் பேசிக் கொண்டிருக்கிறார். அதே நேற்றைய தினம் சுமன் ஸ்ரீராமன், சுமன் ஸ்ரீராமன் மீது நமக்கு நிறைய விமர்சனங்கள் உண்டு, முரண்பாடுகள் உண்டு. அவருடைய கருத்துக்களில் நாம் எப்போதுமே உடன்படுவதில்லை, அது வேறு. ஆனால் நேற்றைய தினம் அவர் ஒரு கேள்வி எழுப்பினார், செந்தில்வேல் எப்படிங்க ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க எப்படிங்க பத்திரிகையாளர் நீங்க அடையாளப்படுத்துவீர்கள் என்று கேட்டதற்கு அந்த நெறியாளர், நியூஸ் எயிட்டீன் என்று நினைக்கிறேன், அதில் இருக்கக்கூடிய நெறியாளர், அவருக்கு நீங்க என்னங்க டேக் கொடுக்குறீங்க, அவர் பத்திரிகையாளர் தான் என்கிறார். அப்போ செந்தில்வேலை போன்ற பத்திரிகையாளர் தான் அந்த நெறியாளரும் என்று நம்ம வந்து நினைக்க வேண்டியிருக்கிறது. செந்தில்வேல் எப்படிங்க பத்திரிகையாளர்? எப்படி பத்திரிகையாளர் செந்தில்வேல்? அவர் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக முழு நேர வேலை செய்து கொண்டிருக்கிறார். அன்அபிஷியலாக, அதிகாரப்பூர்வமாக அவருக்கு பொறுப்பு வழங்கப்படவில்லை என்பதை தாண்டி முழு நேரமாக திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார். திமுகவினுடைய ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் செய்யாததை இவர் செய்கிறார். திமுக காரங்க கூட, பரம்பரை திமுக காரங்க கூட அவ்வளவு முட்டு கொடுக்க மாட்டாங்க திமுகவுக்கு. அந்த அளவிற்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை, அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய பத்திரிகையாளர், அரசினுடைய தவறுகளை முழுமையாக மூடி மறைக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நபர், இவரை வந்து எப்படி நம்ம ஒரு பத்திரிகையாளராக ஏற்பது? நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள் பத்திரிகையாளர் என்று சொல்லி. ஆனால் இவர் பத்திரிகையாளர் அல்ல. பத்திரிகையாளராக இருப்பதற்கே தகுதியற்ற நபர் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இவருக்கு பொறுப்பு வழங்கப்படுவது சரியானதாக இருக்கும். இன்னும் நிறைய பேர், கரு பழனியப்பன் ஒரு அண்ணன் ஒருத்தர் உண்டு, ரொம்ப பொங்குவார்.
பெரிய போராளி அவரெல்லாம் அநீதிக்கு எதிராக கொந்தளிச்சிருவார். சேகுவேரா, ஃபீடல் கேஸ்ட்ரோ எல்லாம் தோத்து போயிடுவாங்க இவருடைய புரட்சியை பார்த்தால். அந்த அளவிற்கு கடந்த ஆட்சி காலத்தில் புரட்சியாளராக இருந்தார். எங்கேயுமே காணல. சாத்தான்குளம் லாக்கப் மரணத்தின் போது அவ்வளவு கொந்தளித்தார், அரசை நோக்கி அவ்வளவு விமர்சனத்தை வைத்தார். ஆளை காணல, எங்க போனாருன்னு தெரியல. இப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த போராளிகள் யாரையுமே காணல. இவர்கள் வராவிட்டாலும் இங்கே மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். பல அமைப்புகள் இருக்கிறது, ஜனநாயக சக்திகள் இருக்கிறது, சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை போராளிகள், உண்மையான போராளிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சிக்கலை பேசியதன் விளைவுதான் இன்றைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாரிம்மா சாரி என்று தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார். இந்த சம்பவத்திற்கு முதலில் பொறுப்பேற்க வேண்டியது யார் தெரியுமா? இந்த காவல்துறையை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இது முதல் சம்பவமா? இருபத்தி நான்கு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இதே போன்று லாக்அப் மரணங்கள் இருபத்தி நான்கு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் பேசுனீங்களா நீங்க? அப்போதெல்லாம் பேசாத ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்போது வந்து பேசுகிறார் என்றால் தேர்தல் நெருங்குகிறது, நீதிமன்றத்தில் அவமானப்பட்டு விட்டார்கள். இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை, வேற ஒண்ணுமே இல்லை. இப்போ சமீபத்திலே இந்த காணொலி எடுப்பதற்கு முன்பு ஒரு செய்தி வந்தது, தனிப்படைகளை எல்லாம் கலைப்பதாக டிஜிபி உத்தரவு பிறப்பித்திருப்பதாக செய்திகள் எல்லாம் வருகிறது. நமக்கு ஒரு கோரிக்கை இருக்கு, என்னன்னா காவல்துறை என்பது மக்களை பாதுகாப்பதற்காகத்தான், மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் காவல்துறை இருக்கிறது. ஆனால் இங்கே காவல்துறையிடமிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு ஒரு தனி பாதுகாப்பு படை தேவைப்படக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் காவல்துறை மீது அச்சம் வைத்திருக்கிறார்கள். காவல்துறை மீது அவ்வளவு ஒரு நம்பிக்கையின்மை தமிழக மக்களுக்கு இருக்கிறது. காவல்துறை சரியான முறையில் செயல்பட வேண்டும் என்றால் மக்களோடு மக்களாக காவல்துறை இருக்க வேண்டும். காவல்துறை உங்கள் நண்பன் எதற்கு சொன்னீர்கள்? உண்மையிலேயே நண்பன் தான் காவல்துறை. ஆனால் அப்படி இருக்கிறதா, அப்படி செயல்படுகிறதா என்பது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு முறை இருக்கிறது இல்லையா, மாற்றப்பட வேண்டும். முழுமையாக காவல்துறை அமைப்பே மாற்றப்பட வேண்டும். காவல்துறை பார்த்தால் மக்கள் பாதுகாப்பாகத்தான் உணர வேண்டுமே தவிர அச்சப்படக்கூடாது. ரவுடிகளும் அக்யூஸ்டுகளும் கிரிமினல்களும் தான் காவல்துறையை பார்த்து பயப்பட வேண்டுமே தவிர சாமானிய மக்கள் காவல்துறையை பார்த்து பயப்படுகிறார்கள் என்றால் காவல்துறை இங்கே தவறாக இயங்குகிறது என்று அர்த்தம். அதை ஒவ்வொரு முறையும் காவல்துறை இது போன்ற கொடூர சம்பவங்களின் மூலமாக நிரூபித்தே வருகிறார்கள். அது அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், எந்த ஆட்சியாக இருந்தாலும் காவல்துறை இதே போன்றுதான் செயல்படுகிறது. இவர்களுடைய கைகளில் அதிகாரம் இருப்பது வரைக்கும் காவல்துறை மட்டுமல்ல எந்த துறையுமே மாறாது. எல்லா துறையும் இப்படித்தான் இருக்கும். எல்லாவற்றுக்கும் தீர்வு இந்த அரசுகளை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு அரசை எப்போது நாம் நிறுவுகிறோமோ அப்போதுதான் இதெல்லாவற்றுக்குமான தீர்வு கிடைக்கும். மற்றபடி இந்த அஜித்குமார் மரண வழக்கில் நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்று சொல்வதெல்லாம் அப்பட்டமான பச்சை பொய். வேறு வழி இல்லாமல் இவர்கள் செய்தார்கள். இவர்கள் செய்ய வேண்டிய ஒரு இடத்திற்கு இவர்களை தமிழ்நாட்டு மக்கள் தள்ளினார்கள். இல்லை என்றால் இந்நேரம் இந்த பிரச்சனை பற்றி யாருமே பேசியிருக்க மாட்டார்கள். ஐயா ஸ்டாலின் அவர்களும் அஜித்குமாருடைய தாயாரிடம் பேசியிருக்க மாட்டார். சிபிஐக்கும் வழக்கு மாற்றப்பட்டிருக்காது, எதுவுமே நடந்திருக்காது. இப்போ சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டு விட்டது. சிபிஐ நீதியை நிலைநாட்டுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.